பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். அன்பார்ந்த அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, மகானி மார்க்க சட்டக்கருவூல தொடர் வகுப்பு நிகழ்ச்சியிலே எம்மிடம் ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதுதான், இஸ்ம் எழுதும் போது குர்ஆன் ஆயத்தை நம்பராக எழுத முடியுமா? இது விடயமாக நாங்கள் ஒரு முழுமையான ஒரு விளக்கத்தை தருவதுதான் இன்றைய வகுப்பின் பாடமாக நாங்கள் எடுத்துக்கொள்ள இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே பார்க்கும் பொழுது மருத்துவ முறைகளிலே ஒரு மருத்துவ முறைதான் இந்த எண்களை வைத்து நோய்களை கண்டுபிடிப்பதும், அதற்கான சிகிச்சை அளிக்கும் போது அந்த எண்களை வைத்து சிகிச்சை அளிப்பதும் ஒரு நடைமுறையிலே காணப்படுகின்றது. அது இன்று நேற்று தோன்றிய ஒரு முறையல்ல. இஸ்லாம் வருவதற்கு முன்னர் அந்த அரபிகளிடத்திலே காணப்பட்ட ஒரு முறையாக இருக்கின்றது. அந்த அரபிகளுடைய காலத்திலிருந்தே இவ்வாறு எண்களை பயன்படுத்தி சில விடயங்களை சொல்லக்கூடிய நடைமுறை காணப்பட்டது. எனவே அந்த அடிப்படையிலே தான் இந்த எண்களை வைத்து நோய்களை கண்டுபிடிப்பதும், அந்த நோய்களுக்கான சிகிச்சைகளை எண்கள் மூலமாக இசும் மூலமாகவோ அல்லது துவா மூலமாகவோ எழுதி கொடுப்பதும் காணப்படுகின்றது. எனவே இது சம்பந்தமாக நாங்கள் ஒரு முழுமையான விளக்கத்தை இந்த சந்தர்ப்பத்திலே தர இருக்கின்றோம். அதாவது ஒருவர் இந்த இசும் எழுதக்கூடியவர் என்று சொல்வார்கள், ஓதி பார்க்கக்கூடியவர் என்று சொல்வார்கள். இவ்வாறு ஓதி பார்ப்பவரிடம் சென்ற பொழுது அவர்கள் என்ன செய்வார்கள், யார் செல்கின்றாரோ அவருடைய பெயரையும் அவருடைய தாயின் பெயரையும் அரபியிலே எழுதி அந்த அரபியிலே ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு எண்கள் காணப்படுகின்றது. இது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். இதை அபிஜது கணக்கு என்று சொல்வார்கள். அதாவது இந்த அபிஜது என்று சொல்லி அரபு எழுத்துக்களிலே ஒரு ஓர்டர் காணப்படுகின்றது. இதிலே அலிஃபுக்கு 1, பாவுக்கு 2, ஜீமுக்கு 3, தாலுக்கு 4 என்று சொல்லி ஒரு இலக்கம் 1000 வரை முடியாத தொங்கல் வரை அந்த அவைகளை வைத்து எண்ணுவதற்கான ஒரு சந்தர்ப்பம் காணப்படுகின்றது. எனவே இந்த அடிப்படையிலே அந்த சென்றவருடைய பெயரையும் அதே போன்று அந்த சென்றவருடைய தாயின் பெயரையும் அரபியிலே எழுதி அதற்கு கூட்டுத்தொகை எத்தனை வருகிறது என்று கூட்டி அதை பிரித்து அதன் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய அந்த வந்தவருக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையை அடையாளம் காண்பதும் அதற்குரிய சிகிச்சைகளை வழங்குவதும் நடைமுறையிலே காணப்படுகின்றது. இவ்வாறு எண்களை வைத்து இவ்வாறு ஒரு மருத்துவ முறை இருக்கிறது என்று சொல்லும் பொழுது சிலர் இதை வந்து ஒரு மூடத்தனமான ஒரு செயல் என்பதாக கருதலாம். சில அறிவிலிகள், அதாவது மார்க்க அறிவு இல்லாதவர்கள், இந்த உலக அறிவு இல்லாதவர்கள், அவ்வாறு புத்தி குறைவானவர்கள் இதை ஒரு ஏளனமாக பார்க்கலாம். ஆனால் இஸ்லாமிய உலகத்திலே அதே போன்று ஏனைய சமூகங்களிடமும் இவ்வாறு எண்களை வைத்து பார்க்கக்கூடிய ஒரு நடைமுறை காணப்படுகின்றது. அது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயம். சிலர் அவர்கள் தெரியாது என்று சொல்வதன் மூலமாக அது இல்லாமலாக மாட்டாது. எனவே அவ்வாறான ஒரு விடயம் இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி இந்த சில மருத்துவ முறைகள், உதாரணமாக ஆயுர்வேத மருத்துவத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அதிலே சொல்லப்படக்கூடிய அந்த மருந்துகள் எல்லாமே அனுபவ ரீதியாக கண்டுபிடிக்கப்பட்டவைகள். அந்த ஆயுர்வேத முறையிலே நோய்களை கண்டுபிடிப்பதும் அனுபவ ரீதியாக கண்டுபிடிக்கப்பட்டது. அதிலே உள்ள சிகிச்சைகளும் அனுபவ ரீதியாக கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த அலோபதி ஆங்கில மருத்துவத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே நோய்களை கண்டுபிடிப்பதும் அதற்கான சிகிச்சைகளை கண்டுபிடிப்பதும் மருந்துகளை கொடுப்பதும் இவைகள் எல்லாமே அனுபவ ரீதியாக பரிச்சாத்தியத்தின் மூலமாக பெறப்பட்டவைகளாக இருக்கின்றது. இதே போன்று யுனானியாக இருக்கலாம், ஹோமியோபதியாக இருக்கலாம், அக்குபஞ்சராக இருக்கலாம். இவ்வாறு எத்தனை ஆயிரம் வைத்திய முறைகள் இருந்தாலும் எல்லாமே அநேகமானவைகள் அனுபவ ரீதியாக பெறப்பட்டவைகள், பரிச்சாத்தியன் மூலமாக பெறப்பட்டவைகள். இவ்வாறு பெறப்பட்ட இந்த வைத்தியங்கள் மூலமாக மக்கள் நலவு பிரயோசனம் அடைகின்றார்கள். ஆயுர்வேத மருத்துவத்தின் மூலமாக, ஆங்கில மருத்துவத்தின் மூலமாக, யூனானி மருத்துவத்தின் மூலமாக மக்கள் பயனடைகின்றார்கள். அதே போன்று இந்த கணக்கு போட்டு பார்ப்பது, இந்த எண்களை வைத்து சிகிச்சை அளிப்பது, இதுவும் அதன் மூலமாக மக்கள் பயனடைந்திருக்கின்றார்கள். சிலர் அதை எவ்வாறு என்று யோசிக்கலாம். ஆனால் அது பயனடைந்தது என்பது உலகத்தின் மூலமாக அனைவர் மூலமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயம். எனவே அவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விடயத்தை மறுப்பார்களே ஆனால் இந்த இலக்கங்கள் மூலமாக நோய்களை கண்டுபிடிப்பதையும் சிகிச்சைகள் செய்வதையும் மறுப்பார்களே ஆனால், என்ன காரணம்? ஹதீஸிலே இல்லை, குர்ஆனிலே இல்லை என்று மறுப்பார்களே ஆனால் இதே போன்று ஆயுர்வேதத்தை மறுக்க வேண்டும். அதுவும் குர்ஆனிலே கிடையாது, ஹதீஸிலே கிடையாது. அதே போன்று யூனானி வைத்தியத்தை மறுக்க வேண்டும். அதே போன்று அக்குபஞ்சர் வைத்தியத்தை மறுக்க வேண்டும். எனவே இவ்வாறு எல்லாவற்றையும் மறுக்க வேண்டும். சிலருடைய அடிப்படைகள் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆயுர்வேதத்துடைய சில அடிப்படைகள் இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இந்த கணித எண்களை வைத்து செய்யக்கூடிய இந்த இதனுடைய சில அடிப்படைகள் இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படைகளை வைத்து ஏனையவைகள் எல்லாமே அனுபவ ரீதியாக பரிச்சாத்தியத்தின் மூலமாக பெறப்பட்டவை. எனவே இவ்வாறு இந்த கணக்கு போட்டு பார்ப்பதை, இலக்கங்கள் மூலமாக சிகிச்சை அளிப்பதை மறுப்பார்களே ஆனால், இது குர்ஆனிலே கிடையாது, ஹதீஸ்லே கிடையாது மறுப்பார்களே ஆனால் ஏனையவற்றை மறுக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் ஏனையவைகள் எல்லாத்தையும் செய்து கொண்டோ அவைகள் எல்லாத்தையும் சரியென்று சொல்லிக்கொண்டோ இதை மட்டும் மறுப்பார்களே ஆனால் அவர்கள் சுத்த மடத்தனமாகத்தான் இருக்க வேண்டும். இந்த எண்களை அடிப்படையாக வைத்து சிகிச்சை செய்யக்கூடிய இந்த முறையை சூஃபித்துவத்தை ஆதரிப்பவர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள். அதாவது அகீதாவிலே அஷரியா மாத்துருதியா கோட்பாட்டை பின்பற்றி 4 மதுஹபுகளில் ஒன்றை பின்பற்றி தரீகாக்களிலே ஒரு தரீகாவை பின்பற்றக்கூடிய சூஃபித்துவ தரீகாவை சார்ந்தவர்கள் இந்த முறையை ஏற்றுக்கொள்கின்றார்கள். இது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். உண்மையிலே ஒரு புத்தி உள்ள ஒருவராக இருந்தால் நிச்சயமாக இதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அவ்வாறு இல்லாமல் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்றால் அது அவருடைய அறிவீனம் என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இதிலேயும் நாங்கள் சொல்லக்கொள்ள வேண்டிய விடயம் என்றால், இன்று சிலர் அஷரியா அகீதாவை ஏற்றுக்கொள்கின்றார்கள், ஷாஃபி மதுஹபை ஏற்றுக்கொள்கின்றார்கள், ஆனால் சூஃபித்துவத்தை பொறுத்தவரையிலே ஒரு உறுதியான நிலை இல்லாதவர்கள். அப்படியானவர்கள் என்ன செய்கின்றார்கள், இவ்வாறு கணக்கு போட்டு பார்ப்பதை மறுக்கின்றார்கள். இது எந்த வகையிலே நியாயமாகும் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். அவர்கள் படிக்காததன் காரணமாக இதை பிழை என்று சொல்கின்றார்கள். இதிலே இந்த வஹாபிச சிந்தனையை கொண்டவர்கள், அதாவது வஹாபிச சிந்தனையை கொண்ட தௌஹீத் ஜமாத்தாக இருக்கலாம், தப்லீக் ஜமாத்தாக இருக்கலாம், அல்லது ஜமாத்தே இஸ்லாமியாக இருக்கலாம், இவர்கள் அனைவரும் இதை மறுக்கவே செய்கின்றார்கள். ஏனெனில் அவர்களுடைய இஸ்லாம், அவர்களுடைய அந்த இயக்கத்திலே எதை போதிக்கப்படுகின்றதோ அதுதான் அவர்களுக்கு இஸ்லாமாக இருக்கின்றதை தவிர அதுக்கு அங்கால உள்ளது எல்லாவற்றையுமே அவர்கள் மறுப்பவர்களாக இருக்கின்றார்கள். ஏனெனில் அவர்களுடைய அந்த இஸ்லாம், அவர்களுடைய அந்த மூளை ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே இருப்பதன் காரணமாக இதை மறுக்கின்றார்கள். அவ்வாறு இல்லாமல் வெளியுலகத்துக்கு வந்து இதை சிந்தித்து பார்ப்பார்களேயானால் இதை நிச்சயமாக அவர்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இந்த இடத்திலே இன்னொரு விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். அதாவது இவ்வாறு கணக்கு போட்டு பார்ப்பதை அல்லது கணக்கு போட்டு வைத்தியம் செய்வதை செய்யக்கூடியவர்களை ஒரு சூனியக்காரன், அவர் சூனியம் செய்யக்கூடியவர் அல்லது ஒரு சாஸ்திரக்காரன் இவ்வாறு என்று ஒரு சீல் குத்தக்கூடிய நடைமுறை காணப்படுகின்றது. இது முற்றிலும் பிழையானது. இந்த கணக்கு போட்டு பார்க்கக்கூடிய இந்த முறைக்கும் எண்களை வைத்து சிகிச்சை செய்யக்கூடிய இந்த முறைக்கும் அந்த சூனியத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இந்த முறைக்கும் அந்த சாஸ்திரத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனால் இன்று மார்க்கம் படித்தவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் உட்பட, அதாவது சுன்ன ஜமாத்தினர் என்று சொல்லிக்கொள்ளக்கூடியவர்கள் உட்பட என்ன சொல்கின்றார்கள், இந்த இவ்வாறு கணக்கு போட்டு பார்ப்பது, எண்களை வைத்து வைத்தியம் செய்வது, இவைகள் சூனியத்தை சார்ந்தது அல்லது இது சாஸ்திரத்தை சார்ந்தது என்ற ஒரு கருத்தை முன்வைக்கின்றார்கள். இது முற்றிலும் பிழையானது என்பதை நாங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ள விரும்புகின்றோம். இது சம்பந்தமாக நாங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரியும், இமாம் ஹாஜி ஹலீஃபா அவர்களுடைய கஷ்ஃபுல் துனூன் என்று சொல்லி ஒரு நூல் இருக்கின்றது. இந்த நூலிலே, இந்த நூலுடைய அடிப்படை என்னவென்றால், ஒவ்வொரு கலையிலேயும் தொகுக்கப்பட்ட நூல்கள், அதிலேயும் ஒவ்வொரு கலையை எடுத்துக்கொண்டாலும் அதுக்குள்ளே எத்தனையோ வகையான பிரிவுகள் இருக்கின்றது. உதாரணமாக ஹதீஸ் துறையை எடுத்துக்கொண்டால் அதுக்குள்ளே எத்தனை வகையான பிரிவுகள் இருக்கின்றது. இவ்வாறு ஒவ்வொரு பிரிவுகளிலையும் எழுதப்பட்ட கிதாபுகள், அதை எழுதின அறிஞர்கள் இவ்வாறான அந்த தகவல்களை அங்கே சொல்கின்றார்கள். அதே போன்றுதான் இந்த ஹிசாபுல் ஜும்மல் என்று சொல்லக்கூடிய இந்த கணக்கு சம்பந்தமாகவும் அந்த நூலிலே அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். அங்கே அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம்தான் இந்த ஹிசாபுல் ஜும்மல் என்று சொல்லக்கூடிய இந்த கணக்கு பாட்டு பார்க்கக்கூடிய இந்த முறை என்றால் என்ன? வஹுவ இல்முன் பாஹிசுன் அன் ஹவாசில் ஹுரூஃபி இஃப்ராதன் வ தர்கீபன். அதாவது இது எண்களுடைய ஒற்றைகள் இரற்றைகள், எண்களை தனித்தனியாக அல்லது எண்களை இணைத்து இந்த எண்களுடைய விசேஷத்தன்மைகள் சம்பந்தமாக ஆய்வு செய்யக்கூடிய ஒரு கலை என்பதை அஷேக் தாவூத் அல் அந்தாக்கி ரஹிமஹுல்லா சொன்னதாக அங்கே அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அங்கே சொல்லிவிட்டு சொல்லக்கூடிய ஒரு விடயம்தான், சிலர் என்ன சொல்கின்றார்கள், உதாரணமாக இமாம் இப்னு ஹல்தூன் உட்பட சிலர் என்ன சொல்கின்றார்கள், இந்த ஹிசாபுல் ஜும்மல் என்று சொல்லக்கூடிய இந்த கணக்கு போட்டு பார்க்கக்கூடிய இந்த முறை இது இந்த வானசாஸ்திரத்தை சார்ந்தது அல்ல ரூஹானியா என்று சொல்லக்கூடிய ரூஹுகளை வசப்படுத்தி செய்யப்படக்கூடியது என்பதாக சிலர் சொல்லுகின்றார்கள். ஆனால் அதற்கும் இதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது என்பதை அங்கே சொல்லித் தருகின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே இந்த ஹிசாபுல் ஜும்மல் என்று சொல்லக்கூடிய இந்த கணக்கு போட்டு பார்க்கக்கூடிய கணக்குகளை வைத்து வைத்தியம் செய்யக்கூடிய இந்த முறைக்கும் ஏனைய வானசாஸ்திரம் அல்லது ரூஹானியத்துகள் அல்லது ஏனைய சூனியம் இவைகளுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இது ஒரு தனிக்கலை என்பதை நாங்கள் புரிய வேண்டும். இமாம் ஹாஜி ஹலீஃபா அவர்கள் கஷ்ஃபுல் துனூன் என்ற நூலிலே அவர்கள் இது சம்பந்தமாக எழுதப்பட்ட கிதாபுகளிலே 100க்கும் மேற்பட்ட கிதாபுகளுடைய பெயர்களை அங்கே சொல்லித் தருகின்றார்கள். அதிலே இமாம் கசாலி ரஹ்மஹுல்லா அவர்கள் உட்பட இன்னும் பல அறிஞர்கள் எழுதின இந்த இஸ்லாமிய உலகத்திலே இது சம்பந்தமாக எழுதின பல அறிஞர்களுடைய கிதாபுகளை அங்கே சொல்லித் தருகின்றார்கள். அந்த கிதாபுகள் மூலமாக இந்த இலக்கங்களுடைய ரகசியங்கள் அவைகளை பற்றி அங்கே அறிய முடிகின்றது. அடுத்ததாக முக்கியமான ஒரு விடயத்தை சொல்லியாக வேண்டும். அதாவது இந்த எண்களை வைத்து வைத்தியம் செய்யக்கூடிய பயன்படுத்தக்கூடிய இந்த கலையிலே ஈடுபடக்கூடியவர்கள் சூஃபித்துவ அறிஞர்களாக இருக்கின்றார்கள். அவர்களுக்குத்தான் இதிலே அதிகமான ஈடுபாடு காணப்படுகின்றது. ஏனெனில் இன்று சிலர் இந்த புத்தகத்திலே இருப்பது மட்டும்தான் அறிவு என்று நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். அது எந்த கலையாக இருந்தாலும், இஸ்லாமாக இருந்தாலும், ஏனைய கலைகளாக இருந்தாலும் எல்லாவற்றிலையுமே இந்த புத்தகத்திலே உள்ளது மட்டும்தான் அறிவு என்று சொல்லி சிலர் நம்பி ஏமாந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவ்வாறு இல்லாமல் அல்லாஹு தாலா அவன் புறத்தால் கற்றுக் கொடுக்கக்கூடிய இல்ஹாமியத்தான அறிவு என்று சொல்லக்கூடிய அல்லது அல் இல்முல் லதுன்னி என்று சொல்லக்கூடிய ஒரு அறிவு இருக்கின்றது. உதாரணமாக சூரத்துல் கஹ்ஃபிலே அல்லாஹு தாலா அந்த ஹிதுர் அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவத்தை சொல்லி காட்டுவதன் மூலமாக இந்த வெளி நடைமுறைக்கு அப்பாற்பட்ட பல விடயங்கள் அங்கே பேசப்படுகின்றது. எனவே இவ்வாறு இந்த உலக இயல்புக்கு வெளி நடைமுறைக்கு இந்த புத்தகங்களிலே காணப்படக்கூடிய இவ்வாறான அறிவுகளுக்கு அப்பால் உள்ள அல்லாஹு தாலாவின் புறத்தால் வரக்கூடிய அறிவு இருக்கின்றது. இவ்வாறான இந்த அறிவை பெற்ற அந்த சூபித்துவ மகான்களுக்குத்தான் இதிலே அதிகமான ஆதிக்கம் இருக்கிறது, செல்வாக்கு இருக்கிறது என்பதை அறிஞர்கள் சொல்கின்றார்கள். ஏன்? அவர்கள் அந்த அல்லாஹு தாலாவுடைய அந்த அறிவின் மூலமாக, அந்த இறை உதிப்பின் மூலமாக, அந்த இல்முல் லதுன்னியாவின் மூலமாக இந்த எழுத்துக்களுடைய இலக்கங்களுடைய ரகசியங்களை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். எனவே இவ்வாறு பெறப்பட்ட அந்த ரகசியங்கள் தான் இன்று அவர்கள் நூல்களை எழுதி வைத்திருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த திப்புன் நபவி என்று சொல்லப்படக்கூடிய, அதே போன்று இந்த ஆயுர்வேத மருத்துவம் என்று இன்று சிலவர்களால் சொல்லப்படக்கூடிய இவ்வாறான இந்த மருந்து மூலிகைகள் சம்பந்தமான இந்த விளக்கங்கள், இந்த மருந்து மூலிகைகள் சம்பந்தமான ஆய்வுகளை இன்று நவீன கருவிகள் இருக்கின்றன. அந்த கருவிகள் மூலமாக ஒவ்வொரு செடியுடைய தாவரத்துடைய இயல்புகள், தன்மைகள் அறியப்படுகின்றன. ஆனால் முன்னைய காலங்களிலே அவ்வாறான எந்த விதமான கருவிகளும் இல்லாமல் அவர்கள் ஒவ்வொரு மரத்துடைய, ஒவ்வொரு செடியுடைய, ஒவ்வொரு பழத்துடைய குணாதாசியங்களை, அதனுடைய பண்புகளை பற்றி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இது எவ்வாறு சொன்னார்கள் என்று பார்க்கும் பொழுது, அவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்த அந்த இறை அறிவின் மூலமாகத்தான், அந்த இல்ஹாமியத்தான அறிவின் மூலமாகத்தான் அவர்கள் பெற்றார்கள். எனவே அதன் மூலமாகத்தான் அவர்கள் அந்த மரங்களுடைய, செடிகளுடைய, பழங்களுடைய ரகசியங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், இஸ்தாம்பூலை வெற்றி கொண்ட மன்னர் முஹம்மது அல் ஃபாத்திஹ். அது ஹதீஸில் இஸ்தாம்பூலை வெற்றி கொள்வது என்பது துருக்கியுடைய குஸ்துன்தீனியா என்று சொல்லப்படக்கூடிய அந்த இஸ்தாம்பூலை வெற்றி கொள்வது என்பது மிக மிக ஒரு உயர்ந்த கனவாக இஸ்லாத்துடைய ஆரம்ப காலத்திலே இருந்து பிறகு மன்னர் முகமது அல் ஃபாத்திஹ் அவர்கள் மூலமாகத்தான் அந்த இஸ்தாம்பூல் வெற்றி கொள்ளப்பட்டு அது முஸ்லிம்களுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றியாக அமைந்தது. இந்த மன்னர் முஹம்மது அல் ஃபாத்திஹ் அவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்தவர்கள் அந்த காலத்தில் இருந்த மிகப்பெரிய சூஃபி தரீகாவுடைய ஷேகாக இருந்த அஷேக் ஆக் ஷம்சுத்தீன் ரஹ்மஹுல்லா அவர்கள்தான் மன்னர் முஹம்மது அல் ஃபாத்திஹ் அவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்தார்கள். அந்த யுத்தத்தை வழிநடத்துவதற்கு அவர்கள்தான் முன்னின்று அனைத்து விதமான ஆலோசனைகளையும் வழங்கினார்கள், அவர்கள் உதவியாக இருந்தார்கள். இந்த ஷேக் ஆக் ஷம்சுத்தீன் அவர்களுடைய வரலாறை பற்றி சொல்லும் பொழுது இமாம் சவுகானி அவர்கள் கூட அல் பத்ருத்தாலி என்ற நூலில் எழுதியிருக்கின்றார்கள். அதே போன்று இன்னும் பலரும் எழுதியிருக்கின்றார்கள். எந்த அளவு என்று சொன்னால், அந்த காலத்திலே மக்கள் பிரபலியமாக பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். என்னவென்று சொன்னால், ஆக் ஷம்சுத்தீன் ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு மரத்துக்கு பக்கத்தால் போவார்களே ஆனால் அந்த மரம் நான் இன்னென்ன குணாதம்சங்களை கொண்டவன், என்னிடம் இன்னென்ன ஆற்றல் இருக்கின்றது, நான் இன்னென்ன நோய்களுக்கு பயன்படுத்த முடியும் என்று மரங்கள் அவர்களோடு பேசும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் அந்த தாவரவியல் சம்பந்தமாக, மருத்துவம் சம்பந்தமாக அறிந்திருந்தார்கள் என்ற வரலாறை காண முடிகின்றது. அவர்களுக்கு அந்த அறிவு எவ்வாறு கிடைத்தது என்று சொன்னால், அந்த அவர்கள் ஒரு சூஃபி மகானாக இருந்தார்கள், ஷேகாக இருந்தார்கள். எனவே அந்த இறை ஆற்றல் மூலமாக, அல்லாஹு தாலா கொடுத்த அந்த ஆற்றல் மூலமாக அந்த மரங்களுடைய ரகசியங்களை அறிந்து கொண்டார்கள். அந்த அடிப்படையிலே தான் இந்த இலக்கங்கள் சம்பந்தமான இந்த விளக்கங்களிலேயும் அதிகம் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்கள், அதிகம் செல்வாக்கு செலுத்தக்கூடியவர்கள் இந்த சூஃபித்துவ மகான்களாக இருக்கின்றார்கள், தரீக்காக்களுடைய ஷேகுமார்களாக இருக்கின்றார்கள், அந்த வழியிலே வந்தவர்களாக இருக்கின்றார்கள். இன்று நாங்கள் நோக்கினாலும் அவ்வாறு அந்த ஷேகுமார்கள் தான், அந்த தரீக்காவுடைய ஷேகுமார்கள் தான் இதை செய்து வருகின்றார்கள், அல்லது அவர்களிடத்திலே இஜாசா பெற்ற அனுமதி பெற்றவர்கள் தான் செய்து வருகின்றார்கள். எனவே இது சம்பந்தமாக எழுதப்பட்ட அதிகமான நூல்கள் இந்த ஷேகுமார்களால் எழுதப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த வைத்தியத்திலே, இந்த வைத்திய முறையிலே சூஃபியாக்களுக்கு பெரிய ஒரு செல்வாக்கு இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள முடியும். அதாவது நடுத்தரமாக சிந்திக்கக்கூடிய அல்லாஹு தாலா தெளிவான சிந்தனையை கொடுத்த, அதாவது வறட்டு சிந்தனை இல்லாமல், இயக்க சிந்தனை இல்லாமல் நடுநிலையாக சிந்திப்பவர்களுக்கு இதை விளங்குவதற்கான ஆற்றலை அல்லாஹு தாலா கொடுத்திருக்கின்றான். இந்த இலக்கங்களை வைத்து வைத்தியம் செய்வது சம்பந்தமாக, அந்த இலக்கங்களை பயன்படுத்துவது சம்பந்தமான ஒரு அறிமுகத்தை நாங்கள் தந்திருக்கின்றோம். இது சம்பந்தமான விரிவான ஆதாரங்களும் விரிவான தகவல்களும் காணப்படுகின்றன. இன்ஷா அல்லாஹ் இதை நாங்கள் அடுத்த தொடரிலே இது சம்பந்தமான ஆதாரங்களை நாங்கள் முன்வைக்க இருக்கின்றோம். எனவே இன்றைய இந்த வகுப்பை நாங்கள் இத்துடன் நிறைவு செய்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே இதனுடைய சம்பந்தமான விரிவான ஆதாரங்களை நாங்கள் உங்களுக்கு தர இருக்கின்றோம். வாஹ் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.